அப்பா
முகூர்த்தத்துக்கு நாள் பாருங்க. இந்தாங்க ஜாதகம்.
நோட்டு ரொம்ப நல்லா இருக்கு. எங்க வாங்கினேன்?
ஸ்கூல்ல திருடிக்கிட்டு வந்தேன். நாள் பாருங்க.
சீதா, இது பொண்ணோட ஜாதகம். சுந்தரம், இது மாப்பிள்ளையோட ஜாதகம்.
எப்படிதான் கண்டுபிடிச்சீங்களோ அது எனக்கு தெரியும். நாள் பாருங்க.
ஆஹா, ரெண்டாம் இடத்து செவ்வாய் எட்டாம் இடத்து சனிய பாக்குறான். பார்க்க கூடாது. என்னடா எடுத்துக்க என்ன? ஐயோ இதெல்லாம் சாப்பிடு. மூணாம் இடத்துல வியாழன் மறைகிறான், மறையக்கூடாது. இருந்தாலும் இது ஒரு அபூர்வமான ஜாதகம். இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போற பையன் பெரிய கோடீஸ்வரனாக போறான்.
என் பிள்ளைக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
ஏன்னா 16ஆம் இடத்துல புதன் இருக்கானே இல்லையோ?
16 மடமா? மொத்தமே 12 மடம் தானே ஐயா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. 12ஆம் இடத்துல இருக்க வேண்டிய புதன் 2 மடம் தாண்டி இருக்கிறான். என்ன அர்த்தம்?
புதன் அடிக்கடி தண்ணி போடுவோம், அதான் தாண்டான்னு அர்த்தம்.
மாமா தண்ணி போடுறதுன்னா என்ன மாமா?
நாளைக்கு வா சொல்லித்தரேன்.
போடா, அவர் என்ன போய் கத்துக்கோ.
தேதி, கல்யாண தேதி எப்போ?
அவசரப்படாதே, பொறுங்க. ஏம்மா இவர் உங்களுக்கு பிள்ளையா?
ஆமா, எனக்கு ஒரே புள்ளதான்.
ஐயோ பாவம், எப்படி? சரி விடு, நமக்கு என்ன.
என்னது எதையும் மறைக்கிறீங்களே, விஷயத்தை சொல்லுங்க.
வேண்டாமா, ஒரு கல்யாணத்தை நிறுத்தின பாவம் நேற்று வந்து சேர வேண்டாம்.
அப்படின்னா என்ன சொல்றீங்க?
இந்த ஜாதக பொருத்தம் பார்த்தது யார்?
எங்க ஊர் ஐயரு.
இந்த காலத்துல சின்னஞ்சிறுசுகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சு கொடுத்து. வேற ஒண்ணும் இல்ல, இந்த கல்யாணம் நடந்தா மாப்பிள்ளைக்கு ஒரு சின்ன இடைஞ்சல்.
என்ன அடைஞ்சல்?
4 கண்டம் வந்து சேருது.
அப்படி என்ன கண்டம்?
ஒன்னு ரயில் ஆக்சிடென்ட், 2 பிளைன் ஆக்சிடென்ட், 3 பஸ் ஆக்சிடென்ட். இந்த 4வது கண்டம் இருக்கு, அதான் ரொம்ப அசிங்கமான கண்டம். நாய் கடிச்சு 40 ஊசி போடணும். அப்படியே 4 கண்டத்திலையும் தப்பிச்சுட்டா
4 பேரா சேர்ந்து அவனை ஒரே அடியா அடிச்சு கொன்னுடுவான்.
அதேதான். அடே சும்மா ரெண்டா அபிஷ்டு அபிஷ்டு அப்படியே 4 கண்டத்திலையும் தப்பிச்சுட்டா தாய் உயிரோட இருக்க மாட்டான்னு ஜாதகம் சொல்றது.
நீதான்.
எப்படி?
ஐயோ, இந்த சம்மந்தம் நமக்கு வேண்டாம், எந்திரிச்சு வாங்க.
அடே இருக்கா போறது, உட்காருங்க உட்காருங்க. குடியார போய் எங்கேயோ போய் ஆக்சிடென்ட் ஆகிற கூட்டு வந்து.
ராமபிரானும் சீதா பிராட்டி முதல் சந்திப்புக்கு பிறகு தூக்கம் வராம துடிச்சிருக்கிறாங்க.
ஆமா.
அந்த ராமபிரான் கண்ணுல எதை பார்த்தாலும், மரத்தை பார்த்தாலும், மட்டைய பார்த்தாலும், ஜன்னலை பார்த்தாலும், கதவை பார்த்தாலும், கதவுல இருக்கிற ஜன்னலை பார்த்தாலும்,
முட்டாளே, கதவில் ஏதடா ஜன்னல்
இருந்தாலும் பார்த்தாலும் சீதா பிராட்டி மாதிரியே தெரிஞ்சுதாமே. அதுக்கு அர்த்தம் என்னங்க?
<laughs> அதற்கு அர்த்தம், அதற்கு அர்த்தம் அதுதானடா. அது
அது என்ன எதுங்க?
அது என்றால் அது
ஓஹோ, அதுவா?
எதுவா?
அது
<laughs> அதுதான் பக்தி.
இல்லங்க, அதுக்கு பேர் தான் காதல்.
ஆஞ்சநேயா அனுமந்தையா அபச்சாரம் அபச்சாரம் சொல்லாதே, பக்தி.
சரி, அதை விடுங்க. மகாபாரதத்துல குந்தி தேவி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால சூரிய பகவான் மேல ஆசைப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன?
பக்தி பக்தி.
இல்லங்க, அதுக்கு பேர் தான் காதல். காதல்.
அடே அடே,
சரி, அதையும் விடுங்க. தட்சன் மகளான தாட்சாயினி கைலாசத்துல இருக்கிற சிவபெருமான் மேல ஆசைப்பட்டிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்னங்க?
அதுவும் பக்தி தான்டா.
இல்லங்க, அதுக்கு பேர் தான் காதல்.
இல்லை பக்தி.
இல்லை காதல்.
இல்லை பக்தி.
இல்லை பக்தி.
இல்லை காதல்.
அதேதான்.
அபச்சாரம் அபச்சாரம். அடே, ஏனடா இம்மாதிரி கேள்விகளை எல்லாம் என்னிடம் கேட்கின்றாய் நீ?
குருநாதா, நம்ம கடவுள்கள்லாம் 1க்கு 2 கல்யாணம் பண்ணிட்டு குடுத்தனம் நடத்தும் போது உங்களுக்கு மட்டும் 52 வயசாயிருச்சு. இது வரைக்கும் கல்யாணமே செஞ்சுக்காம இருக்கிறீங்களே, உங்களுக்கு மூளை இருக்குதா அப்படின்னு நான் கேட்கலங்க. உங்க புஸ்தகத்தை விற்க போன இடத்துல 4-5 காலேஜ் பசங்க இந்த வார்த்தையை கேட்டானுங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த மாணவர்களும் சில சமயத்துல நியாயமான கேள்விகளை கேட்டுறாங்க.
என்னடா நியாயம்?
அதுல ஒரு ஒத்தநாடிக்கார பையன் ஒரு கேள்வி கேட்டான் பாருங்க.
என்ன கேட்டான்?
உங்க கடவுள்கள்ல எந்த கடவுளாவது பொம்பளை தயவு இல்லாம இருக்குதா சொல்றாங்கிறானே.
அடே அறிவிலி, என் சீடனா நீ? உடனே சொல்ல வேண்டியதுதானே விநாயகர் என்று.
அந்த கதை விடாதடா.
யாரடா
அப்படின்னு என்ன பார்த்து சொல்றாங்க. கொஞ்சம் இருங்க.
என்ன
அவர் மடியிலையும் பொம்பளைங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருடான்னு இந்த படத்தை காட்டுறான்.
அடே முட்டாளே, எவனோ புடவை கடைக்கார விளம்பரத்துக்காக பொம்பளைய தூக்கி பிள்ளையார் மடி மேல வச்சிருக்கான்டா. அடச்சி, அதை வச்சுட்டு படி. கடத்தருக்கு போய் கண்டதை வாங்கிட்டு வந்து என் கண்ணை கெடுக்கிறான் வேலையத்தவன். படிடா.
பருகிய நோக்கெனும் பாசத்தார் பிணைந்து ஒருவரை ஒருவர் தம் உள்ளம் ஈததால்.
ஓஹோ ஓஹோ, உள்ளம் ஈர்த்ததா?
உள்ளம் ஈததால்.
உள்ளம் ஈர்த்ததா?
உள்ளம் ஈததால்.
உள்ளம் ஈர்த்ததா?
உள்ளம் ஈததால். இங்க எதுக்குமா வந்த?
எங்க பெரியப்பா எனக்கு வேற மாப்பிள்ளை பாக்குறாரு. அது ராமு கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
அதுக்கு இங்க வர்றது? உள்ளம் ஈததால்.
உள்ளம் ஈர்த்ததா?
அந்த பையன் மாடியில இருக்கிற ரூம்ல இருக்கிறான். உள்ளம் ஈததால்.
எடுத்தால் 7 தடவை உள்ள ஈர்த்தது. என்ன அங்க போயிட்ட? அது யார் பொண்ணு?
அந்த காசி தீர்த்தம் கேட்டு வந்திருக்குதுங்க.
வயசு பொண்ணுக்கெல்லாம் காசு தீர்த்தம் இல்லைன்னு சொல்லி அனுப்பு.
போமா போமா, கார்பரேஷன் பைப்ல ஒரு குடம் பிடிச்சிட்டு போய் இதுதான் காசி தீர்த்தம்னு சொல்லு போவோ. மாமூலா சந்திக்கிற இடத்துக்கு அவனை அனுப்பிச்சு வைக்கிறேன், நீ அங்க போய் காத்துக்கிட்டு போ போ.
மறுபடியும் அங்கடா பேச்சு?
இல்லங்க, மணி 11 ஆயிடுச்சு. கார்பரேஷன் பைப்ல தண்ணி வராதுன்னு சொல்லுச்சு. 4 மணிக்கு வருமா, 4-5 குடம் பிடிச்சுக்கண்ணே. எப்படிங்க?
இப்ப அதையெல்லாம் நம்பி டயத்தை சொல்லாத. படி.
ராமா ராமா
ஏன்டா பக்கத்து வீட்டுக்காரங்க கூப்பிடுற மாதிரி ராமா ராமான்ற முள்ளப்படி?
ராமா ராமா.
ஏன்டா பழையபடி கத்துற?
இப்ப நான் கத்தலங்க, கதையில ஜடாய் கத்துறான்.
மிதுன காட்சியில ஏதுரா ஜடாயு? இந்த மாதிரி படலம் மாறி பயல்களை எல்லாம் என்ன செய்யறது? அனுமான் மாதிரி தாண்டியே படலை விட்டு படலம்.
இப்பதாங்க ஞாபகம் வருது, அனுமார் கடல் தாவும் படலம் அடுத்து வருது. அதுக்கு முன்னால ஜடாய் உயிர் நீக்கும் படலம் படிக்கிறேன். நேற்றுக்கு அங்கதானுங்க விட்டான்.
அடிடா.
ராமா ராமா ராமா, உன் சீதா பிராட்டி அசோக் நகரிலே காத்துக் கொண்டிருக்கிறாள். ஓ ஓ.
அடே அடே, என்னடா படிக்கின்றாய்? அசோக் நகர் அல்ல, அசோகவனம்.
ஆமாங்க, அசோகவனத்தில் சீதா பிராட்டி காத்துக் கொண்டிருக்கிறாள். போ போ என்றான் ஜடாய். ராமனோ தயங்கினான். ராமா, ஏனப்பா தயக்கம்? இவரை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாதே, நான் பார்த்துக் கொள்ளுகிறேன், நீ போ போ.
யார நீ பாத்துக்கிறேன்ற, யார போன்ற?
இல்லைங்க, இந்த ஜடாயாகப்பட்டவன் குத்து உயிரும் கொலை உயிருமா வந்து ராமர் முன்னாடி கிடந்து துடிக்கிறான். அப்ப ராமபிரான் வருத்தப்படுறார். அதுக்கு ஜடாய் சொல்றான், என்னை பற்றி தங்களுக்கு கவலை வேண்டாம், நான் பார்த்துக் கொள்ளுகிறேன், நீங்கள் போங்கள் போ போ என்றார். அப்பொழுது ராமன் என்ன செய்தான் தெரியுமா? அடா அறிவு கட்ட மட ராமா.
மட சங்கரா, என் ஐயனை மட ராமா என்றாயா?
இல்லைங்க, இந்த இடத்துல ரெண்டு லைனை காணும்.
அதை விட்டுட்டு மேல போயிடா முண்டா.
மகனே, என்னால் முடிந்த உதவி எல்லாம் இவ்வளவுதான், இனிமேல் உன் சமத்து.
நிறுத்து. ஏன் சமத்து ஓ சமத்து எழுதிருக்கு.
அட என்னங்க நீங்க?
என்னது என்ன மாதிரி நீ கோவிச்சுக்கிற?
அபச்சாரம் அபச்சாரம்.
வாயில ஓடு.
ராமர் கேட்கிறாருங்க, கடலை தாண்டி எப்படிடா நான் இலங்கைக்கு போவேன்னு. அதுக்கு ஜடாய் சொல்றாரு, என்னால் முடிந்த உதவியெல்லாம் இவ்வளவுதான் ராமா, இனிமேல் உன் சமத்து, நான் பார்த்துக் கொள்ளுகிறேன், நீ போ நீ போ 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 போ.
டேய், ஏன்டா சுத்தி சுத்தி படிக்கிற?
ராமன் போகணுமே.
ராமன் தான் போயிட்டாரே, உட்கார்ந்து படியேண்டா.
இப்படியாக
எப்படியாக
அந்த ஜடாயாகப்பட்டவன் சுத்தி சுத்தி கத்தி கத்தி விட்டான், உயிரை விட்டான்.
எதை விட்டான்? அவன் உயிரை விட்டா, நீ ஏன் புஷ்பத்தை விட்ட? மேல கதையை சொல்லு.
இனிமே நான் எதுக்கு சொல்லணும், கதை இனிமே அங்க நடக்கும், அசோக் நகர்ல.
இத பாருங்க, எனக்கு முதல்ல அந்த மாப்பிள்ளைய தான் புத்திசாலித்தனமா விரட்டிட்டீங்க. அதுக்காக எங்க பெரியப்பா சும்மா இருப்பாரா? எனக்கு இப்ப வேற ஒரு மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்காரு.
சீதா, எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த சமயக்கார பையன் சமையலும் ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறான், நம்ம ரெண்டு பேர் கல்யாணத்தையும் ஒழுங்கா நடத்தி வைக்க மாட்டேங்கிறான். எங்க சித்தப்பாவுக்கு விடிய விடிய ராமாயணம் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
இடியட், எதுக்காக நான் படிக்கிறேன்? உன்னை கரையேற்றுறதுக்காகத்தானே. ஏண்டா உங்க சித்தப்பா மனசு இவ்வளவு மரக்கட்டையா இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. புராணத்துல இருந்து உதாரணம் எல்லாம் எடுத்து சொல்றேன், இன்னும் என்னென்னமோ சொல்றேன், கொஞ்சம் கூட மசிய மாட்டேங்கிறாரே.
இப்ப என்னடா பண்றது?
இதுக்கு வேற ஒரு வழி இருக்குது.
என்னடா அது?
ஆலந்தூர் ஆண்டாள்னு ஒரு நடிகை, அவ எனக்கு தெரிஞ்சவ. அவளை விட்டு உங்க சித்தப்பாவுக்கு காதல் கடிதம் எழுத சொல்றேன்.
ஐயோ, காதல் கடிதமா? அதனால நமக்கு என்னடா பிரயோஜனம்?
டேய், அதுக்கு உங்க சித்தப்பா பதில் காதல் கடிதம் எழுதுவாரு. அந்த லெட்டரை நாம வாங்கி வச்சுக்கிட்டு உங்க சித்தப்பா கிட்ட போய், இந்த வயசுல நீங்க காதல் கடிதம் எழுதுறீங்களே, வயசு பிள்ளைங்க என்ன செய்யும் அப்படின்னு மிரட்டி உங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறேன்.
எனக்கு என்னமோ இதுல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல.
போடா, அந்த ஆண்டாள் எழுதுற காதல் கடிதத்தை கிழிச்சு போட்டுட்டு எங்க சித்தப்பா சும்மா இருப்பாரு.
அடே அடே, அடி மேல அடி அடிச்சா அம்மியும் நகரும். இந்த வயசானவங்களுக்கு சபலம் வந்தா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும்டா. பேசாம கூட வா.